எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை நான்காம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது குரூப் டூக்காக. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதாவது யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் இதில் கவர் ஆகும். ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆட் பண்ணிடுவோம். சரி, இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். Third July current affairs revision. First question, எந்த நாட்டின் உயரிய விருதான the Officer of the Order of the Star of Ghana விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B Ghana. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைமை பொறுப்பினை எந்த நாடு வகுக்கிறது? Answer option D China. உறுப்பு தானம் செய்பவர்களின் உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. பாரத ஸ்டேட் வங்கி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை முதல் தேதி. அண்ணா தலைமைத்துவ விருது கீழ்கண்ட யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலைமை ஆசிரியர். அக்னி ஃபைவ் பங்கர் பஸ்டர் ஏவுகணை டேஷ் உருவாக்கி உள்ளது. Answer D R D O, Defence Research and Development Organisation. இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு. Answer option B Quad. தமிழகத்தில் தங்க நகை பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A Kovai. மழைக்கால கூட்டத்தொடரின் காலம்? Answer July to September. சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினம்? ஆன்சர் ஜூலை மூன்றாம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எங்கு அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பெயர் சூட்டப்படுகிறது? Answer Bangalore. Option B Karnataka மாநிலத்தின் பெங்களூர்ல இருக்கக்கூடிய பெங்களூர் சிட்டி யூனிவர்சிட்டிக்கு தான் இப்போ முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய பெயரானது சூட்டப்படும் சொல்லிட்டு கர்நாடக மாநில அரசு அறிவிச்சிருக்காங்க. சரி, எதுக்காக அவருடைய பெயர் சூட்டப்படுதுன்னா பெங்களூருடைய வளர்ச்சிக்காக இவருடைய சிறந்த பங்களிப்பை பாராட்டும் வகையில் தான் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய பெயர் வந்து பெங்களூர் சிட்டி யூனிவர்சிட்டிக்கு பெயர் மாற்றம் செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. சரி, நெக்ஸ்ட் கர்நாடக மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவுடைய முதலமைச்சராக யார் இருக்காங்கன்னா சித்தராமையா, ஆளுநர் யாருன்னா தாவர் சந்த் கெலாட், தலைநகரம் வந்து பெங்களூரு. அதே மாதிரி ரீசெண்டா வேற என்னென்ன இடங்கள்லாம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய தர்பார் ஹாலுக்கு ஜனநாயக மண்டபம்னு சொல்லிட்டு பெயர் மாத்திருக்காங்க. அசோகா ஹாலுக்கு அசோகா மண்டபம்னு சொல்லிட்டு பெயர் மாத்திருக்காங்க. முகலாய தோட்டத்துக்கு பாத்தீங்கன்னா அமிர்த உதயான்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து ஸ்ரீ விஜயபுரம், அதாவது அந்தமான் நிக்கோபர் இருக்கு இல்லையா, அதோடைய தலைநகரம் போர்ட் பிளேயர், அதோட பேரை வந்து ஸ்ரீ விஜயபுரம்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க.
அடுத்து புனே விமான நிலையம் இருக்கு இல்லையா, அதுக்கு பாத்தீங்கன்னா ஜெகத்குரு சாந்த் துக்காராம் மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு நேம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அடுத்து லடாக்ல உள்ள கக்சர் பாலத்துக்கு கேப்டன் அமித் பரத்வாஜுடைய பெயரானது சூட்டப்பட்டிருக்கு, கார்கில் போர்ல உயிரிழந்தவர். நெக்ஸ்ட் யாழ்ப்பாணம், இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய கலாச்சார மையத்திற்கு பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் கலாச்சார மையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், எந்த மாநிலத்தின் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் பீகார். இப்போ பீகார் மாநில வாக்காளர் பட்டியலில் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு அப்புறமா இப்போ தேர்தல் ஆணையம் வந்து சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளானது மேற்கொள்றாங்க. அதாவது நம்ம நாட்டுல இந்திய தேர்தல் ஆணையம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் வாக்காளர் பட்டியலில் திருத்த பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறமா திருத்த பணி மேற்கொள்ளப்படாமே இருக்கு. அதுல நம்ம பர்டிகுலரா பீகார் மாநிலம் எடுத்துக்கிட்டோம்னா பீகார்ல லாஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் தீவிர திருத்த பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டிருந்தாங்க. அது என்ன திருத்த பணிகள்னா, இப்போ வாக்காளர் பட்டியல்ல எப்போ சேருவாங்க, பதினெட்டு வயது நிறைவடையும் போது சேருவாங்க. அதுல உயிரிழக்கும் போது பாத்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலேருந்து அந்த நபரை வந்து நீக்க வேண்டியது இருக்கும். அட்ரஸ் மாத்துவாங்க. அப்போ வந்து இன்னொரு தொகுதிக்கு அவங்கள மாத்துற மாதிரி இருக்கும். இன்னொரு தொகுதிக்காக அவங்களுக்கு வாக்காளர் பட்டியலில் அவங்களோட பேரை வந்து சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் தீவிரமாக திருத்தம் மேற்கொள்றதா நம்ம திருத்த பணிகள்னு சொல்றோம். அதை தேர்தல் ஆணையம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பீகார்ல. ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா வாக்காளர் பட்டியலில் சேர்ந்த அந்த நபர்கள் சம்பந்தமாக தான் இப்போ திருத்த பணிகள் மேற்கொள்றாங்க. எதுக்காக இந்த வாக்காளர் பட்டியல் மாத்துறாங்க, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா திருத்த பணிகளை மேற்கொள்றாங்க அப்படின்னா, இவங்க இப்போ வாக்காளர் பட்டியலில் சேர்ந்திருக்காங்க இல்லையா, அந்த நபர் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா சேர்ந்த அந்த நபர்கள் வந்து இந்திய குடிமகன் தானா அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவங்க இந்தியால பிறந்ததுக்கான பிறப்பு சான்றிதழ் வழங்கணும். நெக்ஸ்ட் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் நகல் வந்து வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி திருத்த பணிகள் மேற்கொள்றாங்க அப்படின்னா, இப்போ வேகமா பாத்தீங்கன்னா நகரமயம் ஆகுது. ஸோ நிறைய இடப்பெயர்வு ஃபாஸ்டா வந்து ஒரு தொகுதியிலிருந்து ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகிறது, இந்த மாதிரி இடப்பெயர்வும் நடக்குது. ஒரு நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு குடியுரிமை பெற்றும் போறாங்க, இந்த மாதிரி நடக்குது. நெக்ஸ்ட் வெளிநாடுகள்ல இருந்து சட்டவிரோதமாகவும் இங்க வராங்க. அந்த நபர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற விடக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு குடியுரிமை கிடையாது இல்லையா. ஸோ அவங்க வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாம இருக்கிறத உறுதிப்படுத்துறது. நெக்ஸ்ட் இளைஞர்கள் வந்து தகுதி பெறத பெறுதல், நான் அந்த தகுதி பெற்ற இளைஞர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுறதை உறுதிப்படுத்துறது. உயிரிழந்த வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அது குறித்த தகவல்கள் முறையாக இல்லை, அதனால அவங்கள வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது. இது போன்ற காரணங்களுக்காக தான் இப்போ தீவிர திருத்த பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இதனால சில வாக்காளர்கள் பட்டியலில் சேர்க்கப்படுவாங்க, சில வாக்காளர்கள் பட்டியலில் உள்ளவங்க நீக்கப்படுவாங்க. இந்த மாதிரியானதுதான் தேர்தல் ஆணையம் வந்து மேற்கொள்ள போறாங்க. சரி, இதுக்கான அதிகாரத்தை எந்த சட்டப்பிரிவு கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தல் பத்தி குறிப்பிடுறாங்க. அதாவது பதினெட்டு வயது அடைந்த நிறைவடைந்த அனைவருமே வாக்களிக்கிறதன் மூலமாக தான் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து குறிப்பிடுது. ஸோ அதன்படிதான் இப்போ தேர்தல் திருத்த பணிகளை மேற்கொள்றாங்க. அடுத்து த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் அரசமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா, தேர்தல்களை நடத்துறது, அதுக்கான விதிமுறைகளை வகுக்கிறது, அதை கண்காணிக்கிறது, இது போன்ற பணிகளுக்கு பணிகளை செய்வதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் வழங்கக்கூடிய சட்டப்பிரிவு தான் இந்த த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுடைய உட்பிரிவு, அதாவது பிரிவு, அந்த சட்டத்துடைய பிரிவு இருபத்தி ஒண்ணுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர் பட்டியல்களை தயாரிக்கிறது, அதுல திருத்தம் செய்வதற்கான அதிகாரத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வழங்குது இந்த பிரிவு இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் எதுக்காக இப்போ பாக்குறோம்னா, பீகார்ல இப்போ திருத்த பணிகள் மேற்கொள்றாங்க. இதை அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகக்கூடிய தமிழ்நாடு, புதுச்சேரி, அசாம், கேரளா, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள்லயுமே இப்போ தேர்தல் வாக்காளர் பட்டியலில் திருத்த பணிகளானது மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க பீகாரை தொடர்ந்து. நெக்ஸ்ட் தேர்தல் ஆணையம் பத்தி பார்த்தோம்னா, தேர்தல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இதோட தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் இருக்காரு. நெக்ஸ்ட் இதோடைய தேர்தல் ஆணையர்களாக சுக்பீர் சிங் சந்து மற்றும் விவேக் ஜோஷி இருக்காங்க. இப்போ தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார்னு பார்த்தோம் இல்லையா, இவர் எத்தனையாவது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், குடும்ப சுகாதார செலவினங்கள் குறித்த கணக்கெடுப்பை டேஷ் நடத்துகிறது. Answer option A, N S O, National Statistic Statistics Office, அதாவது தேசிய புள்ளியியல் அலுவலகம் தான் இப்ப என்ன பண்றாங்க, குடும்ப சுகாதார செலவினங்கள் சம்பந்தமான ஒரு கணக்கெடுப்பை நடத்துறாங்க. ஸோ ஒரு குடும்பத்துல சுகாதார நோய்கள் எப்படி இருக்கு, நோய்களுக்காக எவ்வளவு செலவு பண்றாங்க, தடுப்பூசி செலுத்துறதுக்காக எவ்வளவு செலவாகுது, இந்த மாதிரியான விஷயங்களை புள்ளி விவரங்களை வந்து சேகரிக்கிறதுக்காக என்எஸ்ஓ பாத்தீங்கன்னா குடும்ப சுகாதார செலவினங்கள் குறித்த கணக்கெடுப்பை தொடங்கியிருக்காங்க. இந்த கணக்கெடுப்பு இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க தேசிய புள்ளியியல் அலுவலகம் சார்பில். இந்த என்எஸ்ஓ அப்படிங்கிறது புள்ளி விவரங்கள் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஒரு அமைப்பு தான் இந்த என்எஸ்ஓ அப்படிங்கிறது. என்னென்ன சேகரிப்பாங்க இந்த குடும்ப சுகாதார செலவினங்கள் தொடர்பான கணக்கெடுப்புல என்னென்ன விவரங்கள் சேகரிப்பாங்க அப்படின்னா, நோய்களோட வகை சம்பந்தமாக கணக்கெடுப்பு நடத்துவாங்க. அதே மாதிரி பெறப்பட்ட சிகிச்சை, நோய்களுக்காக என்னென்ன சிகிச்சைகள் பெறப்பட்டிருக்கு, அதே மாதிரி அந்த சிகிச்சை என்னென்ன சிகிச்சை வழங்கியிருக்காங்க, தடுப்பூசிகள் என்ன செலவு செலவிட்டிருக்காங்க அதை பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் சுகாதார காப்பீடு பயன்பாடு, எத்தனை பேர் சுகாதார காப்பீடுல இணைஞ்சிருக்காங்க, எவ்வளவு பேருக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த பிரசவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் உள்ள பராமரிப்பு சேவைகள் சம்பந்தமாக இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், ஸோ மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறாங்க. இப்போ பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டு கட்டமாக நடத்த போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொருளாதார கணக்கெடுப்பு நடத்தப்படுது. இப்போ எட்டாவது பொருளாதார கணக்கெடுப்பு ஏப்ரல்ல இருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நடத்தப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நான்காவது கேள்வி, எந்த தேசிய நெடுஞ்சாலைக்குட்பட்ட பிரிவில் பரமக்குடி டு ராமநாதபுரம் இடையே நான்கு வழிச்சாலை அமைப்பதற்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option B N H eighty seven, அதாவது national highway number eighty seven, தேசிய நெடுஞ்சாலை எண் எண்பத்தி ஏழு இருக்கு இல்லையா, அந்த நெடுஞ்சாலையில் தான் பரமக்குடி டு இப்போ ராமநாதபுரம் இடையே பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்காக இப்போ ரெண்டு வழி சாலை தான் இருக்கு. அந்த நெடுஞ்சாலைங்கிறது ரெண்டு வழி சாலையாக தான் இருக்கு. இப்போ அதை என்ன பண்ண போறாங்கன்னா நான்கு வழிச்சாலையாக அதை விரிவாக்கம் செய்யறதுக்கு இப்போ மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அது எந்த ஹைவேல? நேஷனல் ஹைவே எயிட்டி செவன்ல. கவனிங்க, பரமக்குடி டு ராமநாதபுரம் இடையே பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வழிச்சாலை தான் இருக்கு. அதை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்யப்படும் சொல்லிட்டு அதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஏன் ரெண்டு வழிச்சாலையாவே இருக்கட்டுமே அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ அங்கே நிறைய பயணம் மேற்கொள்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய டிராஃபிக் ஆகுது, நிறைய நெரு நெருக்கடிங்கிறது ஏற்படுறதுனால இப்போ நான்கு வழிச்சாலையாக அதை விரிவாக்கம் செய்ய போறாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று கோடியில ஹைபிரிட் ஆனுவிட்டி மோட், அதாவது அரசு மற்றும் தனியார் நிதி பங்களிப்பின் அடிப்படையில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த சாலையோட நீளம், இந்த என்ஹெச் எயிட்டி செவன்ல பரமக்குடி டு ராமநாதபுரம் இடையே வந்து நான்கு வழிச்சாலையா மாத்த போறாங்க இல்லையா, அது எவ்வளவு நீளம் கொண்டது அப்படின்னா நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளத்திலான சாலையை தான் நான்கு வழிச்சாலையா மாத்த போறாங்க. ஸோ எந்த ஹைவேல? நேஷனல் ஹைவே எயிட்டி செவன்ல. ஐந்தாவது கேள்வி, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்கிறது? Answer option A Pakistan. So United Nation Security Council, அதாவது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் இருக்கு இல்லையா, இதுல பாத்தீங்கன்னா உறுப்பு நாடுகள் வந்து ஒரு ஐந்து நாடுகள் நிரந்தரமான உறுப்பு நாடுகளா இருக்கும். அதே மாதிரி ஒரு பத்து நாடுகள் பாத்தீங்கன்னா நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளா இருக்கும். ஸோ இதுல பத்து நாடுகள் இருக்கு இல்லையா, அதுல ஒரு நாடாக பாகிஸ்தான் இருக்கு, நிரந்தரமற்ற உறுப்பு நாடா. இந்த பாகிஸ்தான் இப்போ இந்த வருஷம் ஜூலை மந்த் இந்த மாதத்துக்கான தலைமை பொறுப்பு, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கு. சரி கவனிங்க, இப்போ பாகிஸ்தானுடைய தலைமை பொறுப்பை இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜூலை மந்த்துக்கான தலைமை பொறுப்பை பாகிஸ்தான் ஏற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தரமற்ற உறுப்பு நாடாக ரெண்டு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா இந்த ஐக்கிய நாடுகள் பயங்கரவாத ஒழிப்பு குழுவோட துணைத் தலைவரா துணைத் தலைவர் பொறுப்பும் பாகிஸ்தானுக்கு சமீபத்துல வழங்கியிருக்காங்க, நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி தலிபான் தடை அமைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கான தலைவர் பொறுப்பும் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலை பத்தி பார்த்தோம்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் வந்து நியூயார்க்ல இருக்கு. இதுல நிரந்தரமாக ஐந்து நாடுகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அது வந்து சீனா, பிரான்ஸ், அப்புறம் ரஷ்யா, அடுத்து யூகே அதாவது பிரிட்டன், நெக்ஸ்ட் வந்து அமெரிக்கா ஆகிய நாடுகள் இருக்கு. நிரந்தரம் அல்லாத நாடுகளாக பத்து நாடுகள் இருக்கு இதுல. ஆறாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த வெள்ள முன்னறிவிப்பு தளம் answer option B C flood. So இப்போ வெள்ளம் தொடர்பாக முன்னறிவிப்புகள் வழங்குறது, நிகழ்நேர தகவல்களை வழங்குறதுக்காக சி ஃபிளட் அப்படிங்கிற ஒரு தளத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்தியாவிலே முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த வெள்ள முன்னறிவிப்பு தளம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து மத்திய ஜல்சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டில் தான் இப்போ லான்ச் பண்ணியிருக்காரு, அறிமுகப்படுத்திருக்காரு இந்த தளத்தை. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வெள்ளம் தொடர்பான முன் அறிவிப்புகளை வழங்குறது, நிகழ்நேர தக தரவுகளை வழங்குறதுக்காக இந்த சி ஃபிளட் அப்படிங்கிற தளத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் மிஷனின் கீழ் தான் இந்த தளம் அப்படிங்கறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா புனேவை சேர்ந்த புனேவை தலைமையிடமாக கொண்ட மேம்பட்ட கணினி மேம்பாட்டு மையம், அதாவது சிடிஏசி, அடுத்து மத்திய நீர் ஆணையம் சி டபிள்யூ சி, நீர்வளத்துறை ஆகியவை ஆகிய உள்ளிட்ட அமைப்புகள் சேர்ந்து தான் இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இதை அறிமுகப்படுத்திருக்காங்க சி ஃபிளட். அடுத்த ரீசன் நியூஸ். ஸோ மணற்கேணி செயலி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பாடங்களை வந்து காணொலி வாயிலாக பெறுவதற்காக ஆஹ் மணற்கேணி செயலியானது அறிமுகப்படுத்திருக்காங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக அவங்க தகவல்களை பதிவு செய்யறதுக்காக ஈஸ்ரம் போர்ட்டல் அறிமுகப்படுத்திருக்காங்க. சசேத் செயலி, இது வந்து பேரிடர் சம்பந்தமான விஷயங்களை நம்ம உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்றது, பேரிடர் காலங்கள்ல என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சசேத் செயலி. யூடிஎஸ் செயலி அப்படிங்கிறது இந்திய ரயில்வேனால தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ ரயில் டிக்கெட்டுகளை பார்த்தீங்கன்னா முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்டுகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து ரயில் நிலையங்களுக்கு பக்கத்துல இருக்கும்போதே நீங்க முன்பதிவு செய்வது, இது போன்ற விஷயங்களுக்காக யூடிஎஸ் செயலி. அடுத்து ரயில்வே சம்பந்தமா பார்த்தீங்கன்னா அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்துல பெறும் வகையில ரயில் ஒன் அப்படிங்கிற செயலியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா சேவைகளுமே நீங்க ரயில் டிக்கெட் டிக்கெட்டை வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம். ரயில் டிக்கெட்டோட இப்போ முன்பதிவு செஞ்சிருக்கீங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குன்னா அந்த தகவல்கள் தகவல்களை வந்து அப்டேட்டை வந்து பெறுவதற்காக இந்த செயலி. ரயில் உணவுகளை ஆர்டர் பண்றது, இதெல்லாம் எல்லா சேவைகளுமே ரயில்வே சம்பந்தமான அனைத்து சேவைகளுமே பெறுவதற்காக ரயில் ஒன் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ரீசெண்டா. அடுத்து ஏழாவது கேள்வி, இந்தியாவில் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Bihar. பீகார்ல தான் இப்போ ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி அப்படிங்கிறது நடக்க போகுது. ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஆசிய கோப்பை போட்டி நடக்க போகுது. ஜூனியர் உலக கோப்பை ஹாக்கி போட்டியானது சென்னை, நம்ம தமிழ்நாட்டோட சென்னை மதுரையில நவம்பர் டிசம்பர் மந்த்ல நடக்க போகுது. துப்பாக்கி சுடுதல் ஜூனியர் உலக கோப்பை போட்டியானது செப்டம்பர் அக்டோபர்ல நடக்க போகுது. எதுக்காக அதை பத்தி பாக்குறோம்னா இந்த போட்டிகள் இந்தியாவில் நடக்கிறதுனால பாகிஸ்தான் இப்போதான் பஹல்காம்ல அட்டாக் பண்ணியிருந்தாங்க இல்லையா அந்த பயங்கரவாதிகள். ஸோ அதை எடுத்து பாகிஸ்தான் பங்கேற்பதற்கு தடை விதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க, தடை விதிக்கப்படாது அப்படின்னு. எட்டாவது கேள்வி, உலகின் வளர்ச்சியில் இந்தியா கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் பங்களிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினாறு சதவீதம். சரி, இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா கானாவுக்கு சென்றிருக்காங்க இல்லையா, ஸோ அங்கே வந்து நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி உரையாற்றியிருப்பாங்க. அதுலதான் இந்தியா வந்து உலகளாவிய வளர்ச்சியில கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் பங்களிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. வேற என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்தியா தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா பதினெட்டாவது ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடு அப்படிங்கிறது நடைபெற்றது. அதுல ஜி டுவெண்ட்டில பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராவது உறுப்பினராக ஆப்பிரிக்க யூனியன், அதாவது ஆப்பிரிக்க ஒன்றியம் அப்படிங்கிறது புதிய உறுப்பு நாடாக சேர்க்கப்பட்டது உறுப்பினராக.
நெக்ஸ்ட் கரோனா டைம்ல பாத்தீங்கன்னா கானா உள்ளிட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இந்தியா வந்து தடுப்பூசிகள் மற்றும் மருந்துகளை வந்து வழங்கியிருந்துச்சு. அதை பத்தி மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்தியா கானாவுக்கு போயிருக்காங்களே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் கானாவுக்கும் இடையே ஒரு நான்கு ஒப்பந்தங்களும் கையொப்பமா இருக்கு. ஸோ கலாச்சாரம், தரநிலைகள் சான்றளிப்பு, பாரம்பரிய மருத்துவம், பரஸ்பர ஒத்துழைப்பு சம்பந்தமாக ஒரு நான்கு ஒப்பந்தங்களானது கையொப்பமாயிருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் முன்னாள் ஆளுநரான சேகர் தத் காலமானார்? Answer option B Chhattisgarh. இப்போ சத்தீஸ்கருடைய முன்னாள் ஆளுநர் சேகர் தத் வந்து இப்போ ரீசெண்டா காலமா இருக்காரு. சரி கவனிங்க, சேகர் தத் இவர் வந்து சத்தீஸ்கருடைய முன்னாள் ஆளுநர். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரைக்கும் அந்த மாநிலத்துல ஆளுநரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரிவை சேர்ந்த ஐஏஎஸ் ஆபீசர். மேலும் இவர் முன்னாள் பாதுகாப்பு செயலாளராகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சத்தீஸ்கருடைய ஆளுநராகவும் இருந்திருக்காரு. இப்போ காலமா இருக்காரு. இவருக்கு சேனா பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த பத்தாவது கேள்வி, சமீபத்தில் காலமான டியோகோ ஜோடா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் கால்பந்து. ஸோ கால்பந்து வீரர் தான் இந்த டியோகோ ஜோடா என்பவர். லிவர்பூல் கால்பந்து அணியில இருக்கக்கூடிய இடம்பெற்ற ஒரு கால்பந்து வீரர் தான் இவர். இவர் சமீபத்துல பாத்தீங்கன்னா கார் ஆக்சிடென்ட்ல வந்து இறந்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் இவருடைய சகோதரர் ஆண்ட்ரே சில்வா, இவரும் கால்பந்து வீரர் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா இப்போ காலமா இருக்காங்க. இதுல டியாகோ ஜோடா என்பவர் பாத்தீங்கன்னா லிவர்பூல் அணியை சேர்ந்த பிரபலமான வீரர், கால்பந்து வீரர். அடுத்த பதினோராவது கேள்வி, பதினான்காவது தலாய் லாமா யார்? Answer option C Tenzin Gyatso. Tenzin Gyatso தான் பதினான்காவது தலாய் லாமாவா இருக்காரு. ஸோ அடுத்து பதினைந்தாவது தலாய் லாமா முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட இருப்பதாக மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, பதினான்காவது தலாய் லாமான்னு சொல்றோம் இல்லையா, தலாய் லாமா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா திபெத்துல பாத்தீங்கன்னா திபெத்துல சேர்ந்த ஒரு புத்த மத தலைவர் தான் இந்த தலாய் லாமா என்பவங்க. ஸோ அங்கே அரசியல் விவகாரங்கள்ல முக்கிய ஒரு பங்களிப்பை வந்து இவங்க வகுக்கிறாங்க. சரி, இப்போ பதினைந்தாவது தலாய் லாமா நெக்ஸ்ட் சூஸ் பண்ணுவாங்க. யார் சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா கார்டன் போட்ராங் அறக்கட்டளை வந்து பதினைந்தாவது தலாய் லாமாவை சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ பதினான்காவது தலாய் லாமா டென்சின் கியாட்சோ வந்து தெரிவிச்சிருக்காரு. இவருக்கு இப்போ தொண்ணூறாவது பிறந்த நாள் வந்து கொண்டாட போறாங்க. ஸோ அதை ஒட்டி இவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த பதினான்காவது தலாய் லாமா அப்படின்னா திபெத் மக்களுடைய ஆன்மீக அரசியல் தலைவர் தான் தலாய் லாமா. இப்போ திபெத்ல ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா இவர் ஏதாவது சொல்றாங்கன்னா அது ஒரு பெரிய இம்பாக்டை வந்து ஏற்படுத்தும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பாத்தீங்கன்னா திபெத் மீது சீனா வந்து ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல அவர் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. அந்த ஆக்கிரமிப்பு டைம்ல வந்து நம்ம இந்தியாவுல நுழைஞ்சிருப்பாரு இவர் தலாய் லாமா. இந்தியாவுடைய அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் தரம்சாலாவுக்கு வந்திருப்பாரு. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அமைதிக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டிருக்கு. இவருக்கு அடுத்து பதினைந்தாவது தலாய் லாமாவை வந்து கார்டன் போட்ராங் அறக்கட்டளை தேர்வு செய்யும் அப்படின்னு இவர் தெரிவிச்சிருக்காரு.
சரி, நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எங்கு அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பெயர் சூட்டப்படுகிறது? Answer option B Bengaluru. எந்த மாநிலத்தின் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் பீகார். குடும்ப சுகாதார செலவினங்கள் குறித்த கணக்கெடுப்பை டேஷ் நடத்துகிறது. Answer N S O. நான்காவது கேள்வி, எந்த தேசிய நெடுஞ்சாலைக்குட்பட்ட பிரிவில் பரமக்குடி டு ராமநாதபுரம் இடையே நான்கு வழிச்சாலை அமைப்பதற்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? Answer N H eighty seven. July ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்கிறது? Answer option A Pakistan. இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த வெள்ள முன்னறிவிப்பு தளம்? Answer option B C flood. இந்தியாவில் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Bihar. உலகின் வளர்ச்சியில் இந்தியா கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் பங்களிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினாறு சதவீதம். எந்த மாநிலத்தின் முன்னாள் ஆளுநரான சேகர் தத் காலமானார்? ஆன்சர் சத்தீஸ்கர். சமீபத்தில் காலமான டியோகோ ஜோடா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி கால்பந்து. பதினோராவது கேள்வி, பதினான்காவது தலாய் லாமா யார்? ஆன்சர் டென்சின் கியாட்சோ. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.